வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
வணக்கம். எல்லோரும் நல்ல சுகமாய் இருக்கின்றோம்.
அன்பு உறவுகளே, நீங்கள் எல்லாம் நலமா இருப்பீர்கள். உங்கள் நலம் நாடி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றைய தினம் எல்லாருக்கும் தேவையானதும் எல்லாரும் ஓடி ஓடி தேடுவதுமான காசு பணம்,
பணம் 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 பணம்
காசு பணம் துட்டு மணி, இதை பற்றித்தான் பேச போகிறோம். இன்று உலக அரசியலே மணியை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா என்றபடியால் தான் பணம் பாதாளம் வரை பாயும் என்று சொல்கிறார்களோ. இப்படி இந்த பணத்தை பற்றி பலர் பலவிதமாக சொன்னாலும் பேசினாலும் இந்த பணத்தை தேடித்தானே நாங்கள் எல்லோரும் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து வந்துள்ளோம்.
பணம் இல்லாட்டி பிணம் என்று அதானே அந்த காலத்துல சொல்றாங்கன்னா.
இன்னும் இந்த பணத்திற்காகத்தானே நாங்களும் படாத பாடுபடுகிறோம். இந்த குளிரில் மழையில் சூறாவளி என சிக்கி சின்ன பின்னமாக எமது வாழ்க்கையை கொண்டு போக வேண்டிய சூழ்நிலையில் இங்கு இருக்கிறோம். அலாரம் அடித்ததும் தின்றது பாதி தின்னாத பாதியாக வேர்க்க விறுவிறுக்க நாம் எல்லோரும் தினம் தினம் ஓடுகிறோம் இந்த புலம்பெயர் நாடுகளிலே இந்த பணத்திற்காகத்தானே.
பணம் தான் பணம்.
இந்த உலகத்தில் பணம்தான் எல்லாம். பணம் இல்லையேல் நாம் எல்லோரும் பணம்தான் என்று சொல்லும் அளவிற்கு பணம் இந்த உலக மக்களை ஆட்டி படைக்கிறது.
பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்.
எனவே இந்த பணத்தின் அருமையை, அதன் சிறப்பை, அதன் சக்தியை நாங்கள் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டும் என்று இல்லை. அதை இங்கு நாம் எல்லோரும் உணர்கிறோம், உணர்ந்து கொண்டும் இருக்கிறோம்.
இந்த பணம் இல்லாட்டி இன்றைக்கு இந்த ரெக்கார்டிங்கே நடக்குமே இல்லை. பணம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் உண்மைதான் தம்பி, சொல்லுங்க.
இந்த பணம் உங்களை உங்கள் உறவுகளுடன் சேர்த்து வைப்பதும் இந்த பணம்தான். உறவுகளிடமிருந்து பேச விடாமல் தடுப்பதும் இந்த பணம்தான்.
பிரித்து வைப்பதும் இந்த பணம் தான்.
உறவுகளை தீர்மானிப்பதும் அந்த உறவுகளுடன் நிரந்தரமாக உரையாட வைப்பதும் இந்த பணம்தான். இந்த பணம் சில உறவுகளை ஓட ஓட விரட்டுவதும் இந்த பணம்தான். அதனால் தான் பணம் பத்தும் செய்யும் என்று சொன்னார்களோ.
உண்மை உண்மை, அதுதான் உண்மை, தீர்க்க தரிசனமான உண்மை.
பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக தமது வாழ்க்கையை, ஆரோக்கியத்தை தொலைத்தவர்கள் தான் இங்கு அதிகம் உள்ளார்கள்.
அது கனடா தேசத்துல மட்டுமில்ல, வெளிநாடு வந்த எல்லா தமிழரும் தங்கள் உடலை வருத்தி பணத்தை சேமித்து இன்றைக்கு ஒரு வருத்தக்கார ஒரு சமூகமே உருவாகியிருக்கிறது என்றுதான் கூற முடியும்.
இந்த சிலருக்கு இந்த பணம் கையில் இருக்கும் போது அதன் அருமை பெருமை புரிவதில்லை. அதை செலவு செய்யும் போது தெரிவதில்லை பணத்தின் அருமை பெருமை. பின்பு அவர்களுக்கு ஒரு அவசர தேவை வரும்போது அடுத்தவரிடம் கையேந்தி கைகட்டி நிற்கும் போதுதான் எங்களுக்கு புரியும் இந்த பணத்தின் அருமை பெருமை. சிலர் கை நிறைய காசு வைத்திருந்தாலும் அதை செலவு பண்ண அவர்களுக்கு மனம் இருக்காது. என்றாலும் அந்த கஞ்சல்தனம் வெளியே தெரியாத மாதிரி இருப்பது புத்திசாலித்தனம். பணத்தை ஒருத்தருமே வீணாக செலவு செய்ய விரும்ப மாட்டார்கள் தான். என்றாலும் சிலர் நடந்து கொள்ளும் முறை அதன் கஞ்சத்தனத்தை வெளிக்காட்டி நிற்கும்.
சில பேர் கஞ்சந்தனம் காட்டுவார்கள், சிலர் ஊதாரிகளாக தேவையில்லாததுக்கு ஷோ அப் பண்ணி செய்து இந்த காசை கரியாக்குவார்கள். அதுவும் இருக்கு, அது நடந்தோன்று இருக்குது. இப்போ இலங்கையிலும் சரி இங்கேயும் சரி, தேவையில்லாத செலவும் தேவையில்லாத அந்த மணியை சேர்த்த மணியை கஷ்டப்பட்ட மணியை அந்த கஷ்டப்பட்டவர்கள் கொடுக்க ஒரு நாளும் மனம் வராது. ஆனால் தேவையில்லாத கொண்டே கொட்டி இந்த மேளதாளம் கொண்டாட்டம்னு செய்வார்கள். அது அவர்கள விருப்பத்தான். இருந்தாலும் அந்த பணத்தை சேமித்த கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை சில கஷ்டப்பட்டவர்கள் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் எனது தாழ்மையான அபிப்பிராயம்.
உங்களுக்கு பணக்கார அப்பா அம்மா இல்லாமல், தடக்கி வீழ்ந்தால் உதவ சொந்த பந்தம் யாரும் இல்லாமல், பெண்களிடம் கொடுமையாக சீதனம் என்ற பெயரில் காசு பணத்தை அள்ளாமல், நீயே தனித்து நின்று உன் வாழ்க்கையை உன் உழைப்பால் முன்னேற்றுவாயாக இருந்தால் நீ உன்னையே தட்டி கொடுத்துக்கொள் நண்பா. நீதான் மனிதன், மாமனிதன். உனக்குத்தான் எங்கள் திறமையான வாழ்த்துக்களும் சவாசம். முன்னேறு நண்பா, நீ முன்னேறு.
பணம் பணம் என்று சொல்லி அலையாமல் கஷ்ட உடம்பை உடலை உண்மையா நீங்கள் எல்லாரும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எஸ், அந்த காலத்தில் நாங்கள் வந்த நேற்று அப்படி ஒரு நிலைமை இருந்தது. இன்று அப்படி அல்ல. ஓரளவுக்கு எல்லாரும் நல்லதாக பணத்தை சேமித்து அல்லது உழைத்து கொஞ்சம் வைத்திருக்கிறீர்கள். இனி பணத்துக்காக ஓடாமல் உடல் நலத்துக்காக ஓடுங்கள்.
நீங்கள் வெளியே சென்றாலும் இல்லை வீட்டிலே இருந்தாலும் எதையாவது செய்ய வேண்டும் அல்லது தொலைபேசியிலிருந்து ஆர்டர் பண்ணி பெற வேண்டும் என்றாலும் இந்த பணம் இல்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. எதற்கெடுத்தாலும் இங்கு பணம், பணமே தான் வேண்டும், பணமே தான் இந்த உலகத்தில். அதனால் தான் பணம் பாதாளம் வரை பாயும் என்று சொன்னார்கள். பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிப்பவர்கள் புத்திசாலிகள். நீங்கள் படுத்து தூங்கும் போது உங்களுக்காக, உங்கள் முன்னேற்றத்திற்காக உங்கள் கம்பெனியில் யாராவது உழைப்பார்கள் என்றால் நீயும் பணம் சேர்க்கும் ஒரு முதலாளியே. மாறாக உன் உறக்கத்தை துறந்து உனக்காக நீ உழைப்பாயானால் நீயும் ஒரு சக தொழிலாளி. பணத்தை சேர்ப்பது மிக கடினம், ஆனால் செலவழிப்பது மிக மிக இலகுவான ஒரு விடயம். இந்த வாயில்லா பணத்திற்காக, அதை அடைவதற்காக இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எதை எதையோ எல்லாம் செய்கிறார்கள், எப்படி எப்படி எல்லாமோ வாழ்கிறார்கள். பலர் சட்டத்திற்கு முரணான வழியில் கூட இதை அடைய முயற்சி செய்கிறார்கள். இது மிக மிக தப்பு. இந்த இப்படியான விடயங்கள் செய்வதால் உங்கள் கௌரவத்திற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைய பிரச்சனையை, சட்ட பிரச்சனை கொண்டு வரும். அப்ப இதை பல ரூபங்களில் சொல்லலாம். சட்டத்துக்கு முரணான விதத்தில் பல பேர் பலவிதமாக இதை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் நாய் வித்த காசு குறைக்குமா என்ன என்று கேட்டால் குறைக்காது, உங்கள் குடும்பத்தையே நாரடிக்கும் வாழ்க்கையை. எனவே நின்று நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. நீங்கள் எப்போதும் நேர்மையான வழியில் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தால் அதுதான் உங்கள் உடம்பில் ஒட்டும், உங்களுக்கும் உங்கள் மனதையும் திருப்திப்படுத்தும்.
பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் அதற்கு தனியான புத்தி, அறிவு, மதிநுட்பம் வேணும் என்பார்கள். அவித்த மீன் அந்தா துடிக்கிறது என்று சொல்லி மற்றவர்களையும் நம்ப வைக்க வேண்டும். இது ஒரு தனியான கலை. அது சிலருக்கு கைவந்த கலையும் கூட. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த காசை கையில் தங்க மாட்டேன் என்கிறது என்று பலர் கவலைப்படுவார்கள். ஆனால் சில பேர் உழைத்த காசை செலவழிக்க மனது இடம் கொடுக்காது. ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கால் கடுக்க நீங்கள் உழைத்த காசை செலவு செய்வது என்பது மிகவும் சுலபம். எனவே ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பணத்தை செலவு செய்யுங்கள். பணம்தான் உலகம். உலக நாடுகளே பணத்தை கடன்பட்டு தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறது. பணம்தான் வாழ்க்கை, பணம்தான் உலகம். ஆனால் இந்த பணத்திற்காக உங்கள் ஆரோக்கியத்தை விட்டு கொடுக்காதீர்கள். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.